நீங்க தூங்குற அந்த ஒரு நேரம் உலகத்துல மிகப்பெரிய சக்திகள் உங்களுக்காக காத்திருக்குன்னா நம்புவீங்களா? காலை நான்கு மணிக்கு நடக்கிற ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையே திருப்பி போடுமா? brahma muhurtham. சூரியன் உதிக்கிறதுக்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்னாடியே ஆரம்பிக்கிற இந்த புனித நேரம் பிரபஞ்சம் முழுசா அமைதியா இருக்கும். இந்த நேரத்துல மனசு அதிக சக்தி பெறும் நிலையில இருக்கும். அறிவியல் சொல்றது என்ன தெரியுமா? உங்க மூளை ஆல்பா தீட்டா ஸ்டேட்ல இருக்கும். நீங்க நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும் நேரடியா உங்க வாழ்க்கையில விதையா விழும். அதுதான் நம்ம முன்னோர்கள், யோகிகள், ரிஷிகள், ஞானிகள் எல்லாரும் இந்த நேரத்துல தான் தியானம் பண்ணாங்க. ஏன்னா பிரபஞ்சத்தோட பேசும் நேரம் இந்த நேரம். உங்க உள்ளுணர்வா கடவுள் பேச ஆரம்பிப்பாரு. ஒரு நாள் இல்ல, ஒரு வாரம் இல்ல, இருபத்தோரு நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து பாருங்க. உங்க கவனம் மாறும், பயம் குறையும், வாழ்க்கை தெளிவா தெரியும். நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தா அந்த சக்தி வேற ஒருவருக்கு போயிடும். அப்போ நாளை காலை நான்கு மணிக்கு நீங்க எழுந்திருப்பீங்களா, இல்ல வழக்கம் போல வாழ்க்கையா? இந்த ரகசியம் அனைவருக்கும் போய் சேரணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.